லைக்கை பார்த்தா அந்த 89ல கால்வாசி கூட இல்லை, வெறும் 9 லைக் தான் இருக்கு. லைக் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணிட்டே லைக் பாருங்க. சேனல் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? புருவம் அருவா மாதிரி இருக்கு அப்படிங்களாங்க. சீவிடலாமா? Membership live available? No bro, membership லைவ்லாம் கிடையாது ப்ரோ. அது முடியவில்லை என்றால் சொல்லுங்கள், அடுத்த வேலை தருகிறேன். கடலில் வரும் அலைகளை எண்ணி சொல்லுங்க. ரீலா என்ன ரீலா தான். ஓ, ரீலாவே அங்கே தூக்குறீங்களா? எனக்கு இங்கே பிக்சர் தானே வருது. நான் நீங்கள் ரீலா தூக்குற மாதிரி நான் பார்க்கலையாண்ணா. ஆனால் நான் தூக்குன்னா அப்போ நீங்கள் ரீலா பார்ப்பீங்க. ஆனால் நீங்கள் எனக்கு பிக்சர் தான் போட்டிருக்கீங்க, எமோஜ் தான் போட்டிருக்கீங்க. ஆனால் நான் நம்ப மாட்டேன். அங்கே நீங்கள் தூக்குறீங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? இங்கே மேகமூட்டமாக இருப்பதால் எஸ்ஜிபி ப்ரோ உங்கள் ஊரில் பார்த்து சொல்லுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அஜித் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் நெட்வொர்க் பிரச்சனை. பரவாயில்ல பிவி அண்ணா, பரவாயில்ல அண்ணா. ஏலே ஏன்டா அப்படி பண்றீங்க? ஒரு வியூ தான் காமிக்குது. அச்சச்சோ பிவி அண்ணா, ஓ என்னது அரை தான் காமிக்குது வியூ. லைக்கு எனக்கு 73 பேர் காட்டுறாங்க அண்ணா வியூ. அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Welcome. வணக்கம் தலைவா, சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சிவராமன் அண்ணா. நான் உங்கள் லைவ் மட்டும் அதிக நேரம் பார்ப்பதால் என் மனைவி என்னிடம் சண்டை போடுகிறாள். ஏன் பார்க்குறீங்க ப்ரோ? ஏன் திட்டு வாங்குறீங்க சொல்லுங்க. இப்போ நான் ஒன்று சொல்ல வாய் எடுத்தேன், அப்புறம் தான் வாயை மூடிக்கிட்டு எதுக்குடா வம்பு அப்படின்ட்டு. அச்சோ சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அர்ஜுன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிவராமன் எனக்கு ஒரு சோபா செட் செஞ்சு தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம எஸ்ஜேபி அண்ணா. வேற வேலைக்கு சொல்லி வைத்துள்ளேன், அதுவரை செலவுக்கு இதே வேலை செய்கிறேன். ஓகே சிவராம அண்ணா, ஓகே அண்ணா. வணக்கம், நான் பிஜிலி. வாங்க வணக்கம் பிஜிலி அண்ணா, welcome. எப்படி இருக்கீங்க அண்ணா? Welcome to my live. My dear அன்பு அக்கா வணக்கம். நான் சக்தி தம்பி அக்கா. சக்தியோட தம்பி அக்காவா? ஓகேங்க. சக்தியா அண்டு வந்து வேற என்ன சொன்னீங்க? டியர் அன்பு வணக்கம். சக்திங்களா உங்க பேரு? ஸ்ரீ மாரியம்மன் துணை. மாரியம்மனே நேரில் வந்த துணை. வெல்கம்ங்க, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my live, thank you. இவ்வளோ அழகா இருக்க சைட் அடிக்காம இருக்க முடியல. சைட்டு தானே, அடிச்சுக்கோங்க ப்ரோ, என்ஜாய் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஃபோனில் தானே அடிச்சுக்கோங்க. லைக் டன் அக்கா. ஓகே ஓகே மாரியம்மன் துணை. நன்றிங்க, நன்றி. வணக்கம், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களோட ஃபேஸ் நல்லா அழகா இருக்கு. Okay okay Ravichandran bro, thank you so much, thank you. Heartin கொடுக்குறீங்க, thank you so much. Mariamman துணை, தேங்க்யூங்க. I am fine sister. Okay Arun அண்ணா, ஆம் செய்யலாம் எஸ்ஜேபி ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. Hi welcome. Hi Kayal Vishni, hi வெல்கம்ங்க. Like 20, thank you Bijili அண்ணா. எப்படி இருக்கீங்க பிஜிலி அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏங்க நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? திருச்சி தான் நீங்கள்? நான் திருச்சி தான் விஜய் ஜான் அண்ணா, எம் திருச்சி தான். ஹலோ வாங்க welcome. தாங்கள் எந்த ஊர்? தியாகு, I am Trichy Thiyagu அண்ணா. மாரியம்மன் துணை. ஐயோ என் பெயர் சக்தி. ஓ அப்படிங்களா? தம்பி என்று சொல்லுங்கள் சொன்னேன் அக்கா. ஓ நீங்கள் தம்பிங்களா? Okay okay Sakthi bro. என் மரத்தில் என்ன மரத்தில் போடுவீங்க ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க நம்ம எஸ்ஜேபி அண்ணா. நீங்கள் எந்த ஊர் sister? I am Trichy Arjunan bro, I am Trichy. அப்படி இல்லக்கா, என்னுடைய பழைய 24 ஐடி யூடியூப் நிறுவனம் தடை செஞ்சுட்டாங்க. இந்த ஐடி இப்போ தான் 2 நாளைக்கு முன்னால் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அக்கா. ஓகே ஓகேங்க ஓகேங்க ஓகே தம்பி. அம்மா மாரியம்மா எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுமா? கண்டிப்பாக காட்டுவாங்க சிவராமன் அண்ணா, கண்டிப்பாக காட்டுவாங்க. சரியா? ஹாய், சூப்பராக இருக்கீங்க. Thank you so much Murthy bro. ரொம்பவும் அழகு, தேங்க்யூங்க. ஹாய் வாங்க welcome. Family photo காட்டுங்க. ஃபேமிலி ஃபோட்டோ பிரவீன் என்னோட சேனலில் நிறைய போட்டிருக்கேன் ப்ரோ, பாருங்கள் ஓகேங்களா? தங்கச்சி நான் யூடியூப் சேனல் வைத்திருக்கிறேன், உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. ஏற்கனவே உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேன். நான் இருக்கா இல்லையா? ஞாபகம் இருக்கா இல்லையா? விஜய் ஜான் அண்ணா எனக்கு சாரி அண்ணா, எனக்கு ஞாபகம் இல்லை அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live Anna.